அவ்வளோதான் நமக்கு தெரியும். ஆனால் உடம்புனா என்னன்னு தெரியுமா? அது என்னங்க தெரியாமல் என்ன? தலை, கை, காது, மூக்கு, கண், கை, கால், இதுதானே உடம்பு. நாம் நினச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு. அப்படிலாம் இல்லை. உடம்புனா என்ன? இந்த வரியை ரொம்ப ஆழமாக மனசில் வச்சுக்குங்க. ஏன்னா நாம் எல்லா நேரங்களிலும் இந்த வரி மனதில் ஆழமாக இருந்ததுன்னா துன்பப்பட மாட்டோம். ஏன்? அந்த வரி பாருங்க. அரும், நான் படிப்பு மூலத்தை படிக்கிறேன். அரும் துயர் குரம்பையின் ஆன்மா நாடி அப்படி கொடுத்துருக்கிறார். ஆன்மானா உயிர். அந்த உயிர் எங்கே இருக்குது? குரம்பை அப்படிங்கிற குடிசைக்குள்ளே இருக்குது. என்ன குடிசை? உடம்பு என்கிற குடிசைக்குள்ள. குரம்பைனா குடிசை. அது எது? உடம்பு தான். நம்ம அந்த உயிருக்கு அதுதான் குடிசை. நீங்கள் மாடி வீட்டில் இருக்கலாம், ஆனால் உயிர் இருக்கிறது குடிசைக்குள்ளே தான் இருக்குது. என்ன கொடுமையா, நான் எப்படி இருக்கிறேன்? நீங்கள் அது உடம்புக்கு தான் நீங்கள் இருக்கிற மாளிகை. ஆனால் அந்த உசுறு இருக்கிற இடம் எங்கே இருக்குது? அது குடிசைக்குள்ளே தான் இருக்குது. எது? ஓட்டை குடிசைக்குள்ளே. என்ன அது? ஆமாம், 9 ஓட்டை இருக்குதே. நாம் இருக்கிற வீட்டுக்கு எல்லாம் பத்திரமா போட்டு எப்படியும் அழகாக எப்படிலாம் வச்சுருக்கிறோம். இது அப்படிலாம் இல்லை, ஓட்டை உடைய குடிசை தான். பார்த்துக்கொள்ளுங்க. நமக்கு இந்த பொய்க்கு தான் அவ்வளோ பெரிய இடம். இந்த மெய்யுக்கு வச்சிருக்கிற இடம் எப்படி இருக்குன்னு நினச்சி பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கெல்லாம் கற்பனை பண்ணுறதுக்கோ நினச்சி பார்க்கோ நேரம் இல்லை. அதனால் நம்மலாம் அதை பற்றி கவலைப்படாமல் ஓடிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எனவே குரம்பை அப்படின்னு சொன்னால் எப்படிப்பட்டதுன்னா, இந்த குடிசைன்னு சொல்லிட்டார். இந்த குடிசை எப்படிப்பட்டதுன்னு கேட்டால் துயர் குரம்பை. முன்ன இருக்க சொல்ல அதோட சேர்த்துங்க. துயர் குரம்பை அப்படின்னா துன்பத்துக்கு இடமான குடிசை. துன்பத்துக்கு இடமான குடிசை. சரி, அடுத்தது அந்த துன்பம் எப்படிப்பட்டது அப்படின்னா அதுக்கு ஒரு அடை சொல் போட்டார், அரும் துயர்னார். நீங்கள் அந்த சொல்லை கவனித்து பாருங்க. அரும் துயர்னு வல்லினம் போடலை. அரும் துயர்னா அறுத்து தூக்கி வீசிடலாம் முடியா அப்படிங்கிறதாயிரும். அப்படிலாம் இல்லை, அறுக்க இயலாததுன்னு அர்த்தம். அப்போ எளிதில் நீங்காத துன்பம். நீங்கள் அப்படியே சிவபுராணத்தை பார்த்தீங்கன்னா அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி, அரும் கயிற்றால் கட்டி இல்லை, பாவ புண்ணியம் என்கின்ற எளிதில் நீக்க முடியாத கயித்தை கொண்டு இந்த உசுரை கட்டி போட்டுக்கிறார். எதுக்குள்ள? இந்த குடிசைக்குள்ள. இதே உடம்பை பற்றி மாணிக்கவாசகர் சொல்றார். உடம்புனா எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டா, அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து புழு அழுக்கு மூடி. நாம உடம்புன்னு நினச்சி எதையோ நினச்சிட்டு உட்கார்ந்துருக்கிறோம். மாணிக்கவாசகர் பார்வையில் புழுக்கள் வைத்து வேயப்பட்டு ஒரு தோலை போத்து மூடி வச்சிருக்கிற குடிசை.
அப்போ இதை கட்டியிருக்குது எதில்? பாவத்தாலும் புண்ணியத்தாலும் கட்டப்பட்டு இருக்கிறது. இந்த வீடு எப்படிங்க கட்டியிருக்கீங்க? செங்கல்ல கட்டியிருக்கிறோம். இந்த கோயில் எங்கே கருங்கல்ல கட்டியிருக்கிறோம். அவர் இங்கே பளிங்கு கல்லில் கட்டியிருக்கிறாரு. அந்த மாதிரி இந்த உடம்பு எதில் கட்டப்பட்டிருக்குது? பாவத்தாலும் புண்ணியத்தாலும் கட்டப்பட்டது. ஏன்றார். ரா மெட்டீரியல் என்ன? பாவம் புண்ணியம் தான்ட்டார். நினச்சி பாருங்களேன். நாம் அது எல்லாத்துக்கும் அதுதான், வேற ஒன்றும் இல்லை. ஏதோ அவருக்கு இவருக்குலாம் இல்லை, நமக்கு தான். எனவே துன்பம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த துன்பம் எப்படிப்பட்டது? எளிதில் நீங்காத துன்பம், அரும் துயர். அந்த அருந்துயராகிய, அருந்துயர்னு சொல்லல, அருந்துயர் குரம்பையின் ஆன்மா. அப்ப என்ன அர்த்தம்? உயிர் என்கிற பொருள் உடம்புக்குள்ள இருக்குது. இந்த உடம்பு என்கிற ஒன்று எப்படிப்பட்டதுன்னு கேட்டா துன்பத்துக்கு இடமான உடம்பு. முதல் எங்க இருக்கிறேன்னு முதல்ல பார். நீ இருக்கிற இடமே துன்பத்துக்கான இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு எனக்கு துன்பம் வேண்டாம், எனக்கு துன்பம் வேண்டாம், எப்படியா வேண்டாம் போகும்? அப்போ அந்த துன்பம் வேண்டாம் என்றால் அந்த துன்பத்தின் வாதனை, அந்த வேதனை உங்கள் அறிவை பாதிக்காமல் இருக்கிறதுக்கு தான் நீங்கள் பயிற்சி எடுக்கணும். அதை விட்டு போட்டு துன்பமே இருக்கக்கூடாதுன்னு முயற்சி பண்ணிங்கன்னா இருக்காது. ஏன்? நீங்கள் இருக்கிற இடம் அதுதான், மறந்துடக்கூடாது. அந்த வரி ரொம்ப ஆழமான கருத்தை உடையது. எனவே நம்ம உடம்பை பற்றிய எவ்வளவோ நீங்கள் ஆராய்ச்சி பண்ணினாலும் நம்முடைய அருளாளர்கள் உடம்புன்னா என்ன அப்படின்னு நிறைய பாடல் இருக்குது. ஒன்று ரெண்டெல்லாம் இல்லை, நிறைய பாட்டு இருக்குது. அதையெல்லாம் அப்பப்போ சொல்லி சொல்லி பழகிட்டீங்கன்னா இந்த உடம்பு மேலே பற்று காணாமல் போயிடும். இல்லைன்னா இந்த உடம்பையே பெருசாக எடுத்துக்கிட்டு இதுக்கு என்ன வேணுமோ அதையே கவனத்தில் வச்சுட்டே இருப்போம். அப்படிலாம் இல்லை. இதை வந்து மெயின்டைன் பண்ணணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. இது பத்திரமா பார்த்துக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு தான் வச்சுக்கணுமே ஒழிய இதுவே எல்லாம் அப்படின்னு நினச்சக்கூடாது. இது ஒரு பார்ட். நம்ம காலை எழுந்தோமா, நீராடணும், அப்படி குளித்தோம், சாப்பிட்ணும், இதெல்லாம் உடம்புக்கானது. அதுபோல் உடம்புல தங்கி இருக்கிற உசுருக்கு என்ன பண்ணுறோம்? காலையிலேருந்து தூங்குற வரைக்கும் உடம்புக்கு என்னையா பண்ணீங்க? உடம்புக்கு வேணுதெல்லாம் பண்ணிட்டோம், உசுருக்கு என்ன பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னு கேட்டால் டேஷ், ஒன்றுமே பண்ணி வைக்கல. அதுக்கு அப்போ அதுக்கு அந்த குடிசையை கொடுத்தாரு இல்லையே. இந்த உடம்பு பெற்ற நோக்கம் அதுவா என்ன? இல்லை, அதுதான் சிந்திக்கணும். அதனால் எனவே அருந்துயர் குரம்பையின் ஆன்மா நாடி, நாடி என்பதுக்கு ஆராய்ந்துன்னு அர்த்தம். ஆன்மா நாடி, உயிர் வந்து ஆராயணும். எங்கே? உடம்புக்குள்ளே பாரு. யாரை? அந்த கடவுளை பாரு. கடவுள் எங்கே இருக்கார், எங்கே இருக்கான்னு எங்கேயோ அங்கே வெளியே தேடதோடு பத்தாதியா, உள்ளுக்குள்ளே கொஞ்சம் தேடுங்கிறார். உரையை பாருங்க அப்படியே. எனவே அந்த முன்னிருந்து வரம் பாருங்க. பொறுத்தற்கரிய துன்பங்களுக்கெல்லாம் இருப்பிடமாய் தோல், குருதி, இறைச்சி, நரம்பு, என்பு, மூளை, சுக்கிலம். இது பேர் தாதுக்கள்னு பேர். சப்த தாதுக்கள்னு சொல்லுவோம். 7. இந்த 7 தாதுக்களால் கட்டப்பெற்ற, எது பாவத்தாலும் புண்ணியத்தாலும் கட்டப்பெற்ற சிறு குடில் போன்ற காணப்பெற்ற உடம்பை கொண்டு. இப்போ நீங்கள் இறைவனை காணணும்னா இந்த குடிசையை வச்சுக்கிட்டு தான் அவனை காணணும். எனவே காணப்பெற்ற உடம்பை கொண்டு முதல்ல எதை காணணும்? காண முடியாத உயிரை காணும். முதல்ல காணப்பெற்ற உடம்பை கொண்டு காணப்பெறாத சீவான்மாவையும், அதுக்கப்புறம் அதை கண்டுபிடிச்ச பிறகு பரமான்மாவையும். அப்போ காணப்பெற்ற இந்த உடம்பை கொண்டு காணப்பெறாத அந்த ரெண்டு பேர்த்த காணும். பாருங்கள், அந்த வரியை நல்லா கவனித்து பாருங்கள். கட்டப்பெற்ற சிறுகுடில் போன்ற காணப்பெற்ற உடம்பை கொண்டு காணப்பெறாத சீவான்மாவையும் பரமான்மாவையும் கருதல் அளவையால் ஆராய்ந்து. அது என்னைய கருதல் அளவையால் ஆராய்ந்து? கண்ணால் பார்த்து சொல்ல முடியாது, ஆனால் கருத்தில் வச்சு சொல்லலாம். எப்படிங்க அது புரிய மாட்டேங்குது அப்படின்னா, ஒருத்தர் இருக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா எப்படிங்க சொல்கிறது அப்படின்னா, இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னா அவர் தொட்டு பார்க்கலாம். நாடி துடிப்பு இருக்கா? இருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே வச்சு பார்த்தோம், சூடு இருக்கா? இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே கையில் வச்சோம், லப்டப் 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 தட்டிட்டு கிடக்குது, ஓகே இருக்குது. அப்போ இதுக்கு சிம்டம்ஸ்ன்னு பேர். இதுக்கு என்ன சொல்கிறோம்? குறியீடு, குறிப்புகள். உடம்புல சூடு இருக்கணும், இதயம் துடித்து கொண்டு இருக்கணும், நாடி துடித்து கொண்டு இருக்கணும். இதெல்லாம் இல்லைன்னா உசுறு உடம்புல தங்கலைன்னு அர்த்தம். சரி, உசுறு இருக்குன்னு காட்டு பார்க்கலாம். நீங்கள் எந்த ஸ்கேனரை வேணாலும் கொண்டு வச்சு, இந்த பாரு இப்போ தம்பி உடம்புல உசுறு இருக்குது பார்த்துக்க, காட்ட முடியுமா என்ன? கருவி காட்டாதே. அப்போ எதை வச்சு கண்டுபிடிச்சிக்கிட்டோம்? உடம்பின் இயக்க. இது கருதல் அளவை. துடிக்கிறதா? துடிப்பு இருப்பதனால் உயிர் உள்ளது, சூடு இருப்பதனால் உயிர் உள்ளது. அப்போ இதுக்கு பேர் என்ன? இதை கொண்டு காரணத்தை கொண்டு காரியத்தை அறியலாம், காரியத்தை கொண்டு காரணத்தை ரெண்டு வகை. இப்போ உடம்பு இயங்குவது என்பது காரியம். எதனால்? உயிர் என்ற ஒரு பொருள் தங்கியிருப்பதனால். எனவே காரியத்தை கொண்டு காரணத்தை அறிகிறோம். அந்த உயிர் என்ற பொருள் உடம்பு விட்டு வெளியே போச்சுன்னா இதெல்லாம் செய்யாது.
எனவே இயக்கம் என்பது செயல் இழந்து விடும். அது பேர் தான் டெட்டுன்னு பேர். டெட்டுன்னா என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க? அறிவியல் ரீதியாக மருத்துவத்துறையில் கருவிகள் செயல் இழந்து விட்டன, அதான் குறிப்பு. உயிர் போய்விட்டதுன்னு சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டாங்க, மறந்துடாதீங்க. இவருடைய உயிர் இத்தனை மணிக்கு பிரிந்து விட்டது அப்படி இல்லை, இத்தனை மணிக்கு கருவிகள் செயலிழந்து விட்டன. ஏன்? அவங்க கண்ணுக்கு உயிர் போயிருச்சுன்னு அவருக்கே தெரியாது. ஏன் தெரிஞ்சுன்னா நாம் கேட்போம், எப்போ டாக்டர் போச்சு, ஏன் டாக்டர் விட்டீங்க, பிடிச்சி வைக்க மாட்டீங்களா, நீங்கள் விட்டுட்டீங்க, உங்களை நம்பி தானே விட்டுட்டு போனேன், நீங்கள் இப்படி விட்டுட்டீங்களே நீங்கள் அப்படின்னு நம்ம கேட்டுருவோம் இல்லையா? அதனால் அது விட்டு போகிறதுல அவருக்கும் தெரியாது. எனவே செயல் இழந்து போயிற்று அப்படின்னு தான் பார்க்குறோம். அதனால் இங்கே சொன்னார், காணப்பெற்ற உடம்பை கொண்டு தான் காணப்பெறாத ஆன்மாவை காணணும். காணப்பெறாத ஆன்மாவை கண்ட பிறகு தான் அதில் காணப்பெறாத பரம்பொருளை காணணும். எப்படியா? முதல்ல அண்டாவை பாரு, அப்புறம் அண்டாவுக்குள்ளே குண்டாவை பாரு, குண்டாவுக்குள்ளே அப்புறம் ஒரு டம்ளர் வச்சுன்னா அப்புறம் முதல்ல அண்டாவே தெரியலன்னா குண்டா எங்கே தெரிய போகுது? குண்டா தெரியலன்னா அந்த குண்டாவுக்குள்ளே வச்சுருக்கிற சின்ன ஒரு பொருள் தெரியுமா என்ன? தெரியாது. அப்போ முதல்ல இந்த உடம்பை முதல்ல என்னென்னு ஆராய்ச்சி பண்ணு, இது எத்தகையது, இதை ஆராய்ச்சி பண்ணி ஒரு முடிவுக்கு வா. இதுக்குள்ளே ஒரு பொருள் இருக்குது, இது உயிர் என்று ஒரு பொருள் இருக்கிறது அவன் முடிவுக்கு வா. அப்படி முடிவுக்கு வந்த பிறகு இந்த உடம்புக்குள்ள உயிர் எப்படி இருந்ததோ அதுக்குள்ள உயிருக்குள்ள சிவம் என்கிற பொருள் இருக்கிறது என்பதை உணரு. இது எப்படி காணும்? கருதல் அளவையால், காண்டல் அளவையால் காண முடியாது. ஏன்? உடம்பில் இருக்கிற உயிர் கண்ணுக்கு தெரிகிற பொருள் அல்ல. எனவே இது காண்டல் அளவையால் தான் காணலாமே ஒழிய, கருதல் அளவையால் தான் நீங்கள் தீர்மானிக்க முடியுமே ஒழிய காண்டல் அளவையால் காட்ட இயலாது. அதனால் இங்கே சொன்னார், பரமான்மாவையும் சீவான்மாவையும் பரமான்மாவையும் கருதல் அளவையால் ஆராய்ந்து, சரி உண்டுன்னு ஆராய்ந்த பிறகு அவ் இரு பொருளின் தடத்த இலக்கணம் எனப்பெறும் பொது இயல்பு உணர்ந்து கருதி உணரப்பெறும் அகையிருளாகி ஆணவமலம் நீங்கிய இடத்து. எப்போது ஆணவம் நீங்குகிறதோ அப்போ அடுத்த வரியில் பாருங்க, அந்த இறைவனுடைய கருணை வந்து நமக்கு உணர்த்த, அதன் பிறகு அதை ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் நம்ம அதை கண்டுபிடிக்க முடியும். அதான் பாட்டில் சொல்லியிருக்கிறார். எனவே கருதி உணரப்பெறும் அகையிருளா ஆணவம் நீங்கி எடுத்து எல்லா நூல்களின் திரண்டு கூறிய பெரும் பெயர் கிளவியான் என்று போற்றப்பெறுகின்ற முதற்கடவுளின் திருவருளால், முதற்கடவுள் அதான் நாலாவது வரியில பெரும்பெயர் கடவுள் கண்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பெரும்பெயர் கடவுளில் கண்டு கண்ணிருள் தீர்ந்து. ஏன்? அவன் தான் சூரியன் போல வந்து உதவுகிறவன். எனவே இறைவனுடைய உதவியால் இந்த உயிர் அகையிருளாகிய ஆணவலம் நீங்கி கிடத்து என்ன காணுகிறது? தன்னையும் தனக்குள் இருக்கிற இறைவனையும் காணும். அவ்வாறு இருபொருள் சொரூப இலக்கணம் எனப்பெறும் சிறப்பு இயல்பை அனுபவ அறிவால் கண்டு உணர்ந்து மலமயக்கம் அழிய திருநந்தி எம்பெருமான், அதாவது சனகர், சனாதரர், சனந்தர், சனக்குமார் என்று முனிவர் குழுவினருக்கு அறிவுறுத்திய உயர்ந்த சிவஞான போதம் என்ற நூலை இயற்றி அருளியவர் தான் வெண்ணெய்நல்லூரில் தோன்றிய சுவேதவன பெருமாள் என போற்றப்பெறுகிற மெய்கண்ட தேவ நாயனார். அவர் யார் அப்படின்னு அதனுடைய சுவேதவன பெருமாள் என்ற இளமை பெயரை உடையவரும் பொய்ச் சமயங்களின் பொருள் உணர்ந்து அவற்றை அகற்றிய மெய்கண்ட தேவர் என சிறப்பு பெயரை உடையவருமாகிய பிறப்பாகிய பகை வென்ற பாட்டில் பவ நனி வன்பகை, பவம்னா பிறப்பு, நனினா மிகுதி குறித்த சொல். எனவே பிறப்பை வேர் அறுக்க வேண்டும் என்று மிகுந்த வேட்கையுடைய அருளாளர். எனவே பவ நனி வன்பகை, பகை எப்படிப்பட்டது? வன்பகையினர். பவ ந அப்படிங்கிறது இந்த பிறப்பாகிய பகையை வென்ற சிறந்த தவ முனிவர். அவருடைய திருவடிகளை தலைமேல் புனைந்து கொள்வதற்கு ஏதுவாகிய மேம்பாட்டை உடையவரும் ஆவார். இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, இவர் திருவடி தூக்கி தலைமேலே வச்சுக்கணுங்கிற தகுதி உடையவர் யார்? அவர்தான் வெண்ணெய் தோன்றிய சுவேதவன பெருமாள் என்ற பொது பெயரும் மெய்கண்டார் என்ற சிறப்பு பெயரையும் உடையவர். இப்போ பாட்டு அப்படியே முழுசாக பாருங்க. மலதலை உலகின் மாயிருள் துமிப்ப பலர்புகழ் ஞாயிறு படரின் அல்லதை காண்டல் செல்லா கண்போல் ஈண்டிய பெரும்பெயர் கடவுள் அருளில் கண்டு கண் இருள் தீர்ந்து அருந்துயர் குரம்பையின் ஆன்மா நாடி மயர்வு அற மயக்கம் தீர நந்தி முனிகணத்தளித்த உயர் சிவஞான போதம் உரைத்தோர். சிவஞான போதம் என்ற நூலை சொன்னவர். அவர் யாரு? பெண்ணை புனல் சூழ் வெண்ணெய், பெண்ணை ஆறுனுடைய நீர் சூழ்ந்திருக்கிற திருவெண்ணெய்நல்லூர் என்ற திருத்தலத்தில் தோன்றிய சுவேதவனன் என்ற பொது பெயரை உடையவராகிய பொய்கண்டு அகன்ற மெய்கண்ட தேவன், சிறப்பு பெயராக மெய்கண்ட தேவன் என்ற திருநாமத்தை உடையவர். அவருடைய திருவடியை தலைமையில் வைத்து வணங்கத்துக்கு உரியது அவருடைய திருவடி. எனவே அப்படி வைத்து வணங்கினா பிறவி கடலை கடந்து விடலாம். பவ நனி வன் பகை கடந்த தவறடி, தவம் உடையவர். தவர் அப்படின்னா தவமுடைய அவருடைய அடி திருவடியை என் தலைமைய மேலே வைத்து கொள்கிறேன் என்று இந்த அவையடக்கச் செய்யுளுக்கு தொடக்கத்துக்கு முன்னாக சிறப்பு பாயிரம் என்ற வகையில் இந்த பாயிரமானது அமையப்பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இனி அடுத்து ரெண்டாவது பகுதி கடவுள் வாழ்த்து, மூன்றாவது பகுதி அவையடக்கம் என்ற பகுதி. எனவே இந்த பாயிரம் என்ற வகையில் சிறப்பு பாயிரமாக முதல் பாட்டை பார்த்துட்டோம். இன்னும் ரெண்டு பாடல் இருக்கிறது. ஒன்று கடவுள் வாழ்த்து, இன்னொன்று அவையடக்கம். இந்த ரெண்டும் முடிஞ்ச பிறகு தான் நூலுக்குள்ளே போகணும். அதுக்கு முன்பாக ஒரு தேநீர் இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சிந்திப்போம்.